எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருப்புகலூர். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த பண் பியந்தை காந்தாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். தேய் பொடி வெள்ளை பூசி அதன் மேல் ஓர் திங்கள் திலகம் பதித்த நுதலரே. காய்கதிரு வேலை நீல ஒளி மாமிடற்றது கரிகாடரு காலோர் கழலரு வேயுடனாடு தோழி அவள் விம்ம வெய்ய மழு வீசி வேழ உரி போர்த்து ஏ இவராடுமாறும் இவள் காணுமாறும் இதுதான் இவர்க்கோர் இயல்பே. இதுதான் இவர்க்கு ஓர் இயல்பே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய பொது மூன்றாம் தேவார பாடலின் பொருள் இது. நுண்ணிய வெந்நீர் பூசி திங்கள் போன்ற வடிவுடைய நெல் திலகத்தை இட்ட நெற்றியை உடையவர். சூரியன் தோன்றும் கீழ்க்கடலின் நீல ஒளி பொருந்திய கழுத்தினர். சுடுகாட்டில் உறைபவர். காலில் ஒற்றை கழல் அணிபவர். மூங்கில் போன்ற தோள்களை உடைய பார்வதி நடுங்குமாறு மழுப்படியை வீசி யானையை கொன்று அதன் தோலை போர்த்து இவர் கூத்தினை நிகழ்த்துவதை பார்வதி காணுமாறு செய்வதும் இவருக்கு இயல்பு போலும் என்பதை பாடலின் பொருளாகும்.
வளர்பொறியாமை புல்கி வளரு கோதை வைகி வடிதோலும் நூலும் வளர தோலும் நூலும் வளர கிளர்பொறி நாகமொன்று மிளிர்கின்ற மார்பரே. கிளர்காடு நாடு மகிழ்வரு நளிர் பொறி மஞ்ச என்ன தளிர் போன்ற சாயல் அவள் தோன்றுவாய்மை பெருகி குளிர் பொறி வண்டு பாடு குழலாள் ஒருத்தி உழல் போல் குலாவியுடனே. குளிர் பொறி வண்டு பாடு குழலாள் ஒருத்தி உழல் போல் குலாவியுடனே.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய பொது நான்காம் தேவார பாடலின் பொருள் இது. பெருமானார் வளர்ந்த பொறிகளுடைய ஆமை ஓட்டை அணிந்து நீண்ட கூந்தலை உடைய பார்வதி தங்கியதும், மான்தோலும் பூணூலும் ஒளி வீசுவதும், மிக்க பொறிகளை உடைய நாகம் விளங்குவதுமான மார்பினராய் காட்டிலும் நாட்டிலும் மகிழ்ந்து ஆடுபவராய் உள்ளார். செறிந்த பொறிகளை உடைய மயில் போன்று கற்புலனாகும் மென்மையும் தளிர் போன்று ஊற்றுக்கினிய மேன்மையும் உடையவள் என்று சொல்லப்படும் உண்மை தன்னிடம் நிலைபெற புள்ளிகளை உடைய குளிர்ந்த வண்டுகள் பாடும் கூந்தலை உடைய கங்கையாளும் அப்பெருமானோடு கூடி அவருடன் உள்ளாள் போலும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.